கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை யோவான் 14:26. என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இந்த வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துவதற்கும் அவர் காட்டிய வழியில் நம்மை நடக்கிறதுக்கும் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தருவதற்கும் பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ளே தந்துட்டு போயிருக்காங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். அவர் நமக்கு ஆறுதல் தருகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். நம்ம என்ன செய்கிறார்னா எல்லா காரியங்களிலும் வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பலன் அடைவீர்கள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சோர்ந்து போகிற நேரங்களில் நம்ம நினைக்கிறோம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கார், பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்தணும்னு நினைக்கும் போது நிச்சயமாய் அவர் நம்மளை பலப்படுத்துவார். நம்ம எந்தெந்த காரியங்களெல்லாம் நம்ம தளர்ந்து போகிறோமோ அந்த காரியங்கள் எல்லாம் அவர் நம்மை திடப்படுத்துவார். நீ இந்த வழியில் சென்ற கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். யோவான் 16:13 சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவாராக, எல்லாவற்றையும் சொல்லி வழி நடத்துவார். அவர் சத்திய ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது தான் நம்மை அவர் சத்தியத்தில் நடத்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்திய வார்த்தைகளை நமக்கு கற்றுத்தந்து அதில் படி நடத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவரின் ஆலோசனை நம்மளுக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணும்போது தான் நம்முடைய வாழ்க்கை செவ்வையான பாதையில் போக முடியும். அவர் நம்மளுக்கு ஆலோசனை தந்து இது சரியான பாதை, இந்த பாதையில் வான்னு சொல்லி நம்மளுக்கு வழி காட்டக்கூடியவராக இருக்கிறார். அதனால் ஒவ்வொருவரும் அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெறப்பட்ட பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்குள்ளே வாசம் பண்ணி ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், ஆறுதல் செய்யக்கூடியவராக இருக்கிறார், வழி காட்டக்கூடியவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரராஜா, நன்றி துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய் பரிசுத்த ஆவியின் துணையோடு எங்களுடைய வாழ்க்கையை நடத்துபவர்களாய் இருக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.